அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தும்பிக்கையால் ஆசி நல்கும் தூயவனே, துயரையெல்லாம் விரட்டிடும் விநாயகனே. தும்பிக்கையால் ஆசி நல்கும் தூயவனே, துயரையெல்லாம் விரட்டிடும் விநாயகனே. அம்புலியை சிரம்புனைந்தோன் திருமகனே, அம்புலியை சிரம்புனைந்தோன் திருமகனே, அச்சுத கேசவமூர்த்தியின் அருமை மருமகனே, அச்சுத கேசவமூர்த்தியின் அருமை மருமகனே, அச்சுத கேசவமூர்த்தியின் அருமை மருமகனே. தும்பிக்கையால் ஆசி நல்கும் தூயவனே, துயரையெல்லாம் விரட்டிடும் விநாயகனே. தம்பிக்கு முன் நின்று நடத்தினை திருமணம், தகைமிகையுன் மீது மலர்களின் நறுமணம். தம்பிக்கு முன் நின்று நடத்தினை திருமணம், தகைமிகை உன் மீது மலர்களின் நறுமணம். கும்பிடும் அடியார்க்கு குவிந்திடுமே தனம், கும்பிடும் அடியார்க்கு குவிந்திடுமே தனம். குறிக்கோள் நிறைந்துன்னால் கிடைத்திடும் பூரணம், குறிக்கோள் நிறைந்துன்னால் கிடைத்திடும் பூரணம். தும்பிக்கையால் ஆசி நல்கும் தூயவனே, துயரையெல்லாம் விரட்டிடும் விநாயகனே. தெம்பினை நீயும் தருவாய் எமக்கு, தெளிவை புகுத்தி குழப்பத்தை விலக்கு. தெம்பினை நீயும் தருவாய் எமக்கு, தெளிவை புகுத்தி குழப்பத்தை விலக்கு. அம்பிகை மகனே ஆனந்தம் பெருக்கு, அம்பிகை மகனே ஆனந்தம் பெருக்கு. ஆனைமுகன் முன்னால் அகலும் வம்பு வழக்கு, ஆனைமுகன் முன்னால் அகலும் வம்பு வழக்கு. தும்பிக்கையால் ஆசி நல்கும் தூயவனே, துயரையெல்லாம் விரட்டிடும் விநாயகனே. அம்புலியை சிரம்புனைந்தோன் திருமகனே, அச்சுத கேசவமூர்த்தியின் அருமை மருமகனே, அச்சுத கேசவமூர்த்தியின் அருமை மருமகனே. தும்பிக்கையால் ஆசி நல்கும் தூயவனே, துயரையெல்லாம் விரட்டிடும் விநாயகனே. நன்றி, வணக்கம்.